எதிர்கட்சியாக கூட உட்காருவேன், ஆட்சியில் மட்டும் பங்கு கொடுக்க மாட்டேன். mk.stalin திட்டவட்டம். வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியில் உட்கார்ந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதனால் இந்த முறையாவது கூட்டணி ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்று தொடர்ந்து கொடிபிடித்து வருகிறார்கள். இதுகுறித்து rakhul gandhi க்கும் விஷயத்தை கொண்டு சென்று அவரையும் தங்களுக்கு சாதகமாக பேச வைத்துள்ளார்கள். அதற்கு அவரும் ஆட்சியில் பங்குதானே கேட்கிறோம், காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம் என்றா சொல்கிறோம் என்று கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவாக கருத்து கூறியுள்ளார். அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தை தமிழக காங்கிரஸ் கட்சியினர் கெட்டியாக பிடித்துக் கொண்டுள்ளனர். கண்டிப்பாக இந்த முறை ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்று திமுகவினரிடத்தில் கட் அண்ட் ரைட்டாக பேசி வருகிறார்கள். ஆனால் இந்த விவகாரம் முதலமைச்சர் mk.stalin கவனத்திற்கு சென்றதை அடுத்து கூட்டணி ஆட்சிக்கு மட்டும் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன், திமுக தலைமையில் தான் ஆட்சி, ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமைத்தே ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் நான் எதிர்க்கட்சியாக கூட உட்காருவேன் என்று ஆவேசமாக பேசிவிட்டாராம். அந்த அளவுக்கு தனித்து மட்டுமே ஆட்சி அமைப்போம், கூட்டணி கட்சிகளுக்கு ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டேன் என்று தனது நிலைப்பாட்டில் mk.stalin உறுதியாக இருக்கிறாராம். அதோடு மட்டுமின்றி தான் போட்டியிடும் தொகுதிகளை பட்டியல் போட்டுக் கொடுத்து கட்சியினரை இப்போதே தேர்தல் பணியாற்ற களத்தில் இறக்கிவிட்டுள்ளார் mk.stalin. குறிப்பாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கணிசமான தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது திமுக வெற்றியை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தனித்த ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மைக்கான இடங்கள் கிடைக்க வாய்ப்பில்லை என்று திமுகவினர் கூறிய போதும் கலைஞர் காலம் வேறு, mk.stalin காலம் வேறு. இவர்கள் இலவசங்களை ஏராளமாக கொடுத்திருக்கிறார். அதனால் இலவசங்களை அனுபவிக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். குறிப்பாக மாதம் 1000 ரூபாய் வாங்கும் பெண்களும் மாணவிகளும் இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களும் கண்டிப்பாக திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அதனால் காங்கிரஸ் கட்சியே வெளியேறினாலும் கூட இந்த முறை திமுக தான் வெற்றி பெறும் என்று அறிவாலயத்தில் உள்ள சில சீனியர் புள்ளிகளும் இந்த முறை தனி பெரும்பான்மை பிடிக்க வாய்ப்பில்லை என்று கருத்து கூறிய திமுகவுக்கு பதில் கொடுத்துள்ளார்களாம். அந்த வகையில் காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் என்னதான் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று மல்லுக்கு நின்றாலும் அதற்கு mk.stalin ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, எதிர்க்கட்சிகளை அலறவிடப் போகும் amaithsha. 3 மசோதா விவகாரத்தில் பாஜக எடுக்கப் போகும் புதிய முடிவு. உச்சநீதிமன்றத்திற்கு போனாலும் வேலைக்காகாது. பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் ஊழல் குற்றத்திற்காக 30 நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்கள் பதவி தானாக பறிபோகும் என்கிற ஒரு மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தார் மத்திய அமைச்சர் amaithsha. இதற்கு எதிர்க்கட்சியினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஏற்கனவே தங்களது பெயரில் ஊழல் வழக்குகள் இருந்து வருவதால் இதுவே தங்களது பதவி பறிப்புக்கு காரணமாகிவிடும் என்று கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். என்றாலும் பின்வாங்காத மத்திய அரசு இதை பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைப்பதாக தெரிவித்திருந்தார்கள்.
குறிப்பாக இந்த மசோதாக்களின் நோக்கமே குற்றவாளி என்று சட்டம் உறுதிப்படுத்தி சிறையில் இருக்கும் யாரும் அரசை நடத்தக்கூடாது என்பதற்காகத்தான் என்று கூறியிருந்தார் amaithsha. அதோடு இந்த மசோதாக்களை நிறைவேற்ற மக்களையும் 3ல் 2 பங்கு எம்பிகள் ஆதரவு அவசியம் என்பதால் இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகளின் எம்பிகளையும் இணைத்து வருகிறது பாஜக. என்றாலும் இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திரிணாமுல் காங்கிரஸ், உத்தவ் சிவசேனா, சமாஜ்வாதி, ராஷ்டிரிய ஜனதா தளம், திமுக போன்ற கட்சிகள் இது கடுமையாக எதிர்த்ததோடு பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டால் அதை நாங்கள் புறக்கணிப்போம் என்றும் அறிவித்தார்கள். அதே சமயம் காங்கிரஸ் கட்சி மட்டும் இதில் இரண்டு விதமான மனநிலையில் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த மசோதாவை புறக்கணித்தால் காங்கிரஸ் கட்சி ஊழலுக்கு துணை போகிறது என்கிற அவப்பெயர் ஏற்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தங்களது கட்சியின் மூத்த எம்பி ஜெயராம் ரமேஷ் மற்றும் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மியின் அரவிந்த் கெஜ்ரிவால், திரிணாமுல் காங்கிரசின் மம்தா பானர்ஜி ஆகியோரையும் தொடர்பு கொண்டு இந்த கூட்டுக்குழுவில் இடம்பெற உங்களது பெயர்களை அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்களாம். இதற்கு ஒப்புதல் கொடுத்தால் நமக்கு நாமே ஆப்படித்துக் கொண்ட கதையாகிவிடும் என்று மறுத்துவிட்டார்களாம். அதனால் முதலில் இதற்கு சம்மதம் தெரிவித்த காங்கிரஸ் கட்சியும் இப்போது இண்டி கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதால் பின்வாங்க தொடங்கிவிட்டதாம். எங்களை மீறி இந்த கூட்டுக்குழுவில் இணைந்தால் இண்டி கூட்டணி உடைந்துவிடும் என்று காங்கிரஸ் கட்சியை மற்ற கட்சிகள் மிரட்டத் தொடங்கிவிட்டார்களாம். இதன் காரணமாக தற்போது காங்கிரஸ் கட்சியும் பின்வாங்கி நிற்கிறதாம். இதையடுத்து amaithsha வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் இந்த 3 மசோதாக்களை ஆய்வு செய்வதற்கான கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சி எம்பிகள் இடம்பெறாத பட்சத்தில் பாஜக எம்பிகளை வைத்தே கூட்டுக்குழு அமைக்கப்படும், ஊழலுக்கு எதிரான இந்த மசோதாவை எப்படியும் நிறைவேற்றி காட்டுவோம் என்று amaithsha சவால் விட்டுள்ளாராம். அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள எம்பிகளை ஒன்று திரட்டி வருகிறாராம் amaithsha. இதன் காரணமாகவே தங்களது பங்களிப்பு இல்லாமல் அவர்களாகவே நிறைவேற்றிவிட்டால் அதன் பிறகு ஊழல் அமைச்சர்கள் மீது அதிரடி நடவடிக்கையில் இறங்கி விடுவார்கள் என்று எதிர்க்கட்சிகள் இன்னொரு பக்கம் கலவரத்தில் இருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதோடு ஜனாதிபதியும் இந்த சட்டத்தை அமல்படுத்த தயாராக இருப்பதோடு இதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் இடைக்கால தடை போட முடியாத அளவுக்கு பல ஊழல் எதிர்ப்பு பாயிண்டுகளை அத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதாம். அதோடு இப்போது வரை எவ்வளவு பேர் குற்ற பின்னணியில் இருந்து கொண்டே ஆட்சி அதிகாரத்தில் உள்ளார்கள் என்கிற பட்டியலும் இணைக்கப்பட்டுள்ளதாம். அடுத்த செய்தி, சோசியல் மீடியாவில் கலவரத்தை தூண்டிவிட்டாரா ஆதவ் அர்ஜுனா? களமிறங்கிய உளவுத்துறை. கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. மாறாக இந்த சம்பவத்தின் பின்னணியில் திமுக இருப்பது போலவே தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் இதை செய்திருக்கிறார் என்பது போன்று தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அவரது பதிவு கலவரத்தை தூண்டும் வகையில் இருந்ததாக புகார் எழுந்துள்ளது. அதையடுத்து அந்த போஸ்டை சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் டெலிட் செய்துவிட்டார். அவரை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தினரும் ஆளாளுக்கு சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு கலவரங்களை தூண்டும் வகையில் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டிருந்த போஸ்டில், சாலையில் நடந்து சென்றாலும் தடியடி, சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டாலே கைது. இப்படி ஆளுங்கட்சியின் அடிவருடியாக காவல்துறை மாறியிருக்கிறது. கலவரக்காரர்களை பாதுகாக்கும் முயற்சிகள் நடக்கிறது. அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கி இருக்கும் ஒரு கேடுகெட்ட ஊழல்வாதி கூட்டத்துக்குள் புகுந்து ஒரு பேரிழப்பை உருவாக்கி இருக்கிறார். இந்த ஆணவ கூட்டத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்ஸ் தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்துக்கு எதிரான புரட்சியை உருவாக்கினார்களோ அதே புரட்சி வெடிக்கும் என்பதை நிகழ்த்தி காட்டுவோம் என்று ஆதவ் அர்ஜுனா போட்ட பதிவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தினர் பிறர் இதை வாட்ஸ்அப்பில் பரப்பினார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு முழுக்க கலவரத்தை பரப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பரப்பி வரும் செய்திகளை தடுக்கும் முயற்சியாக தற்போது உளவுத்துறை கண்காணிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இது சம்பந்தப்பட்ட டெலிகிராம் குழுக்களையும் போலீசார் கண்காணித்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினரின் இந்த செயல்பாடு நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடும், குறிப்பாக இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்பது போன்ற கருத்துக்களும் வெளியாகிறது. காவல்துறை இந்த செய்தியை பரப்பும் நபர்களை கைது செய்து நடவடிக்கையில் தற்போது ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரை 25 தமிழக வெற்றிக் கழகத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக விஜய் மீது கைது நடவடிக்கை எடுத்தால் அவ்வளவுதான். எங்கள் அண்ணாவை தொட்டால் தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷன் வெடிக்கும் என்று பலரும் செய்தி வெளியிட்டு வந்தபோதும் சிலர் கைது நடவடிக்கைக்கு பயந்து தாங்கள் ஏற்கனவே பதிவிட்ட பதிவுகளை டெலிட் செய்துவிட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மோடியின் ட்விட்டர் பதிவை பகிர்ந்த டொனால்ட் ட்ரம்ப். கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்ரேல் காசா நாடுகளுக்கிடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த 2 நாடுகளில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நெதன்யாகுவிடம் போர் நிறுத்தத்திற்கான 20 அம்சங்கள் கொண்ட திட்டத்தை அறிவித்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். அவரது இந்த அறிவிப்பை ஆதரிப்பதாக பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். பிரதமர் மோடியின் இந்த போர் நிறுத்த வரவேற்புக்கான பதிவை தனது வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இதற்கு அவர் எந்தவித கருத்தும் வெளியிடவில்லை என்றாலும் கூட மோடியின் பதிவை டொனால்ட் ட்ரம்ப் பகிர்ந்திருப்பதே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் மோடி டொனால்ட் ட்ரம்ப் இடையில் 50% வரி விவகாரத்தில் மனக்கசப்பு இருந்தாலும் கூட சமீப காலமாக அவர்கள் கருத்து ரீதியாக பல தருணங்களில் ஒன்றுபட்டு வருவதால் அமெரிக்கா இந்தியா இடையிலான இந்த வர்த்தக போர் கூட விரைவில் ஒரு நல்ல முடிவுக்கு வந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.